அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கிழக்க பார்த்தோமான mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் அகரக்கீரங்குடி பஞ்சாயத்தில் எலந்தங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. ஈசானிய மூலையில் தெருக்குத்தும் வருது. வாஸ்துபடி ஈசானிய மூலையில் தெருக்குத்து வரலாம். பள்ளிவாசல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ரோடு வசதியும் அமைந்துள்ளது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இபி சர்வீஸ் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. mayiladuthurai to Thiruvarur main ரோடும் ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் வருது. அகலம் 62, நீளம் 42ன்னு சொல்லிட்டு 2600 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி 750 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஈஸ்ட் ஃபேஸிங்கு. இதான் mayiladuthurai to Thiruvarur main road. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. எலந்தங்குடி பஸ் ஸ்டாப்பு, கடத்தரு, பள்ளிவாசல் எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அமைந்துள்ளது. அதேமாரி வீடு வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.